அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். தேனி மாவட்டம் சங்கராபுரம் அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் ஒரு 42 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கட் ரோடு தான். ரோடு பேஸ் ரோட்டுக்கும் இடத்துக்கும் இடையில வந்துட்டு அந்த வாய்க்கால் போகும். இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி பாதை வந்து இடத்து வரைக்கும் பாதை இருக்குது, மண் பாதை. மொத்தம் வந்து 42 சென்ட்டு. தேனி மாவட்டம் சங்கராபுரம் அப்படின்ற ஒரு ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம். நல்ல சமதளமான ஒரு இடம்தான். விலை வந்து சென்ட் 40,000 சொல்கிறாங்க. இடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வந்து நேரில் பாருங்கள், பிடிச்சிருந்தால் பேசிக்கலாம். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.